அட என்னம்மா போச்சே போச்சேன்னு கத்திக்கிட்டே இருக்க?
ஐயோ, என் வாழ்க்கை போச்சே, வாழ்க்கை போச்சே, தமிழ்நாட்டை நம்பி வந்தேனே.
ஏம்மா வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இங்கே வந்து போச்சே போச்சேன்னு கத்தாத. உனக்கு இது என்ன வாய்த்து முத அதை சொல்லு.
அதுவா ஐயா, பாம்பேல ரொம்ப நெருக்கடி, கூட்டம், சுகாதாரக்கேடு, ஆரோக்கிய கேடு, அதனால நோய் வந்துக்கிட்டே இருக்கு. சுத்தமான தண்ணி இல்லை, நோய் வந்துக்கிட்டே தான் இருக்கு. அதனால தமிழ்நாட்டை நோக்கி வந்தேன். இந்த தாமிரபரணி ஆற்று தண்ணியை குடிச்சா நோயெல்லாம் பறந்து போயிருமா. சுத்தமான தண்ணியா வந்தார வாழ வைக்கும் தமிழ்நாடா. ஆனா இங்க வந்து பார்த்தா டன்னு டன்னா குப்பையா, சாக்கடையா, கழிவு நீரா, இங்கேயும் நதி நீர் கெட்டுதான் போயிருக்கு. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா ஆயிட்டேன்னு போச்சே போச்சேன்னு கத்திட்டு இருக்கேன் ஐயா.
ஓ, அதுவா செய்தி? கவலைப்படாத. மாண்புமிகு தமிழக முதல் அமைச்சர் மூலம், மாவட்ட ஆட்சியர் மூலம் அனைத்து துறைகளையும் நாங்கள் ஒன்றாக இணைச்சி காவல்துறை துணையோட இந்த நதி நீரை தினம் சுத்தம் செய்து கொண்டு வருகிறோம். தெரியாதா உனக்கு? அது மட்டுமா, விழிப்புணர்வு மெசேஜ் மூலம், மீட்டிங் மூலம், பாடல் மூலம், மாணவர்கள் மூலம், குழந்தைகள் மூலம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ ஓரளவு நதி நீர் சுத்தமாக ஆகிக்கிட்டே தான் இருக்கு. நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீ நீ காசு கொடுத்து தண்ணி வாங்க வேண்டாம். சுத்தமான தண்ணி, ஆரோக்கியம் எல்லாம் உனக்கு கிடைக்கும். கவலைப்படாத. எங்கள் தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. புரிஞ்சுக்கோமா?
அப்படியா ஐயா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். தமிழக மக்களுக்கும் தமிழக முதல்வருக்கும் அதிகாரிகளுக்கும் என் நன்றி நன்றி நன்றி.